தேவாலயத்தில் இருக்கக்கூடிய பாதிரியார்கள், அதே போன்று அங்கு இருக்கக்கூடிய முதியவர்கள் அனைவருடன் இணைந்து கேக் வெட்டி சிறப்பு வழிபாடு என்பதனை செய்ய இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கேக் வெட்டி வழிபாடு என்பதனை செய்வார்கள். தொடர்ந்து சிறுபான்மையின் குரலாக aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இருந்து வருகிறார்கள். ஏற்கனவே அம்மாவின் புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி காலத்தில் சிறுபான்மை மக்களுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் புரட்சி தலைவி அம்மாவால் செய்யப்பட்டு வந்தது. குறிப்பாக தேவாலயங்களுக்கு, புனித ஸ்தலங்களாக, கிறிஸ்தவர்களின் புனித ஸ்தலங்களாக தேவாலயங்களுக்கு செல்ல வேண்டும் விரும்புபவர்களுக்கான நிவாரணத் தொகை என்பது வழங்கப்பட்டது. கல்வியிலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கி இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சமுதாய சிறுபான்மை மக்களை மேம்படுத்துவதற்கான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் செய்து காட்டினார்கள். தற்போது விளம்பர திமுக அரசு சிறுபான்மை மக்களின் குரலாக ஒலிப்பதாக தொடர்ந்து விளம்பரப்படுத்தி வந்தாலும் எந்த திட்டங்களும் முறையாக செய்யப்படவில்லை என்பதாக இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் சிறுபான்மை மக்களின் கோரிக்கையாகவும் குரலாகவும் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் ஒலித்து வருகிறார்கள். தங்களது அறிக்கையின் வாயில் தொடர்ந்து சிறுபான்மை மக்களின் தேவைகளையும் அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதையும் தொடர்ந்து அரசுக்கு எடுத்துரைத்து வருகிறார்கள். இதன் காரணமாக போகின்ற இடங்கள் எல்லா இடங்களிலும் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வரவேற்பு என்பது அதிகமாக இருந்து வருகிறது. குறிப்பாக சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளிலும் பெருமழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கும் போது சிறுபான்மை மக்கள் அதிகப்படியாக aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை வரவேற்றார்கள். அவர்களிடத்தில் குறைகளையும் எடுத்து கூறினார்கள். தொடர்ந்து சிறுபான்மை மக்களின் குரலாக ஒலித்து வரக்கூடிய aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது கருணையின்
aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது கீழ்ப்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய நேர்ச்சை திருத்தல மாதா ஆலய வளாகத்தில் christmas கொண்டாடி வருகிறார். அதனை முன்னிட்டு அப்பகுதியில் முதியோர்கள் மற்றும் ஆலயத்தில் இருக்கக்கூடியவர்களுடன் இணைந்து கேக் வெட்டும் அந்த காட்சியை தற்போது நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கிறிஸ்தவ பெருமக்களோடும் கழக தொண்டர்களோடும் christmas விழாவினை சிறப்புடன் கொண்டாடுவார்கள். அம்மாவின் வழியில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களும் ஆண்டுதோறும் கீழ்ப்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய நேர்ச்சை திருத்தல மாதா ஆலய வளாகத்தில் christmas கொண்டாட்டத்தில் பங்கேற்று முதியோர்களுடன் இணைந்து கேக் வெட்டி அவர்களுடன் உணவு உண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளார். அந்த வகையில் இந்த ஆண்டும் christmas பெருவிழாவை கொண்டாடுவதற்காக தற்போது கீழ்ப்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய நேர்ச்சை திருத்தல மாதா ஆலய வளாகத்தில் தற்போது கேக் வெட்டி அனைவருக்கும் அவர் விநியோகிக்கக்கூடிய அந்த காட்சியை தற்போது நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். இந்நிகழ்ச்சியில் கிறிஸ்தவ பேராயர்கள், ஆயர்கள், போதகர்கள், கிறிஸ்தவ பெருமக்கள், ஆதரவற்ற முதியோர்கள், கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் என பல தரப்பினரும் பங்கேற்றிருக்கிறார்கள்.
நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் கிறிஸ்துவின் பிறந்த நல்ல நாளை தகப்பனே கொண்டாடுகின்றதான எங்களுடைய புரட்சி தாய் தகப்பனே, நாளைய முதல்வர் அவர்கள் தகப்பனே எங்களோடு இருக்கிறபடினால் நன்றி ராஜா. அவர் இன்று தகப்பனே இந்த இனிப்பான கேக்கை கட் பண்ணி எல்லோருக்கும் கொடுப்பது இனி இனிமையான தமிழகத்தை உருவாக்குவதற்கு ஒரு அடையாளமாக இந்த christmas நல்ல நாள் தகப்பனே இன்றைக்கு எப்பா இதனுடைய அடித்தளம் இந்த இடத்திலிருந்து புறப்படுகிறது. தமிழ் தமிழகம் முழுவதும் ஒரு ஆளுக ஆளுமை அன்பு புரட்சி தாய் மூலமாக உருவாக போவதற்காக நன்றி. ஆயுசு நாட்களால் நிரப்புங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
கொஞ்சம் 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 வெயிட் பண்ணுங்க, வாங்கிட்டு வரேன். இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
கொஞ்சம் வழி விடுங்க பாட்டி.
கொஞ்சம் இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஆட்டாங்க.
அன்பையும் கருணையையும் அகில உலகிற்கு போதித்த இயேசுபிரான் அவதரித்த திருநாளே christmas விழாவாக கொண்டாடப்படுகிறது. அந்த christmas விழாவை ஒவ்வொரு ஆண்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சிறப்பாக கொண்டாடினார்கள். அதைத் தொடர்ந்து aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களும் கருணை உள்ளத்தோடு தாய் உள்ளத்தோடு கிறிஸ்துவ சகோதரர்களோடு christmas விழாவை கொண்டாடி வருகிறார். அந்த வகையிலே சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள ஹால் சாலை நேர்ச்சை திருத்தல மாதா ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள கருணை இல்லத்தில் ஆதரவற்ற முதியோரோடு இணைந்து aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் christmas விழாவை கொண்டாடிவிட்டு கொண்டாடக்கூடிய அந்த காட்சிகள் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.